நண்பர்களோடோ மனைவியோடோ கலத்திரத்தோட நமக்கு வந்து ஒரு எப்படி இருக்கணும், நம்மளுடைய கோபதாபனங்கள்லாம் நாங்கள் வந்து பாராட்டக்கூடாது. சரி, எல்லாத்திற்கும் சரி, அமைதியாக. ஏன் அப்படின்னா சனி பகவான் பொறுமையாக தான் செய்வார். நண்பர்கிட்ட போய் நம்ம கடன் கேட்டிருப்போம். அப்போ எனக்கு ஒரு 10,000 கொடு, 1 லட்சம் கொடு, ஒரு கோடி கொடு அப்படின்லாம் நம்ம கேட்போம். கேட்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த நேரத்தில் அவர் நான் பார்க்குறேன், செய்கிறேன், வெயிட் பண்ணு, தரேன் அப்படின்ற மாதிரி நம்மளை அழகழிக்கிறாரா இல்லை கொடுக்குறாரா கொடுக்கலையா என்பதையெல்லாம் நாம் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வைக்க முடியும். உண்மையான நண்பர்களாக இருந்தால் உங்களை நீங்கள் கேட்ட நேரத்தில் இருப்பா நான் பெரட்டி தரேன் அப்படின்றத உங்களுக்கு பெரட்டி கொடுப்பார். உங்ககிட்ட வந்து சுகத்தை மட்டும் அனுபவிக்கக்கூடியவராக இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது இருங்க நான் பார்க்குறேன், என்னால் முடியல, நான் தரலை அப்படின்ற ஒரு பதிலை சொல்லுவார். உண்மையாகவே அவர்கள் வந்து தர முடியாதவர்களாக இருந்தால், அப்பா நான் இந்த மாதிரி இருக்கிறேன், என்கிட்ட இருக்கிறது இதுதான், நான் இதை செய்கிறேன், அந்த மாதிரி ஒரு பதிலை சொல்வார்கள். இந்த நேரத்தில் உங்களை பற்றி உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியவர் சனி பகவான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடத்துடைய ஆனி மாதம் எவ்வாறாக இருக்கும்? இது சிறப்பாக இருக்குமா, நன்னா இருக்குமா, பலமாக இருக்குமா? இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அப்போ கண்டத்தில் சனி பகவான். இப்போது கண்டத்தில் சனி பகவான் அப்படின்னும் போது இந்த நேரத்தில் அவர்களுக்கு திருமண பாக்கியங்கள், திருமணத்திற்காக செலவு செய்யலாம். இந்த நேரத்தில் அவர்களுக்கு வேலைக்காக செலவு செய்யலாம். இந்த அதாவது கடன் வாங்கக்கூடிய தன்மை, வீடு கட்டவோ மனை வாங்கணுவோ கடன் வாங்கக்கூடிய தன்மை கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய கடன் வாங்கி தான் நம்ம செய்யணும். சார் நான் முயற்சி பண்ணிட்டேன், கடன் வாங்காத என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, இந்த நேரத்தில் எனக்கு வருமானம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, நெருக்கத்தை கொடுக்குது, ஒரு விதமான மன அழுத்தத்தை தருது. கண்டிப்பாக தரும். சிம்மராசி என்பவர்களுக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில், லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ஆட்சி பெறுவதால் இந்த நேரத்தில் நாம் எவ்வாறு இருக்குன்னா நண்பர்களோடோ மனைவியோடோ கலத்திரத்தோட நமக்கு வந்து ஒரு எப்படி இருக்கணும், நம்மளுடைய கோபதாபனங்கள்லாம் நாங்கள் வந்து பாராட்டக்கூடாது. சரி, எல்லாத்திற்கும் சரி, அமைதியாக. ஏன் அப்படின்னா சனி பகவான் பொறுமையாக தான் செய்வார். நண்பர்கிட்ட போய் நம்ம கடன் கேட்டிருப்போம். அப்போ எனக்கு ஒரு 10,000 கொடு, 1 லட்சம் கொடு, ஒரு கோடி கொடு அப்படின்லாம் நம்ம கேட்போம். கேட்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த நேரத்தில் அவர் நான் பார்க்குறேன், செய்கிறேன், வெயிட் பண்ணு, தரேன் அப்படின்ற மாதிரி நம்மளை அழகழிக்கிறாரா இல்லை கொடுக்குறாரா கொடுக்கலையா என்பதையெல்லாம் நாம் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வைக்க முடியும்.
உண்மையான நண்பர்களாக இருந்தால் உங்களை நீங்கள் கேட்ட நேரத்தில் இருப்பா நான் பெரட்டி தரேன் அப்படின்றத உங்களுக்கு பெரட்டி கொடுப்பார். உங்கள்கிட்ட வந்து சுகத்தை மட்டும் அனுபவிக்கக்கூடியவராக இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது இருங்க நான் பார்க்குறேன், என்னால் முடியல, நான் தரலை அப்படின்ற ஒரு பதிலை சொல்லுவார். உண்மையாகவே அவர்கள் வந்து தர முடியாதவர்களாக இருந்தால், அப்பா நான் இந்த மாதிரி இருக்கிறேன், என்கிட்ட இருக்கிறது இதுதான், நான் இதை செய்கிறேன், அந்த மாதிரி ஒரு பதிலை சொல்வார்கள். இந்த நேரத்தில் உங்களை பற்றி உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய மதிப்பை கூட்டக்கூடியவராக இருப்பார். அதனால் உங்களுடைய மதிப்பு கூடணும். அப்போ நீங்கள் பெருமாளுடைய வழிபாட்டை பண்ணணும். பெருமாள் வழிபாட்டை பண்ணிவிட்டு சிவ வழிபாட்டை பண்ணீர்களானால் மதிப்பு கூடக்கூடிய ஒரு தன்மை. இதுக்கு நீங்கள் பெஸ்ட்டு வந்து சிதம்பரம் போயிடணும். சிதம்பரம் போய் சுவாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த நேரத்தில் சிதம்பரத்தில் இருக்கிற பெருமாளையும், சிதம்பரத்தில் அதாவது சிதம்பரம்னாவே நடராஜர் தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்போ இங்கே எங்கே சிதம்பரத்தில் எங்கே பெருமாள் இருக்கிறாருன்னு நமக்கு கேள்வி வரும். சிதம்பரம் நடராஜர் சன்னதி உள்ளே போனீங்கன்னாவே அங்கே தனி கொடிமரத்தோடு பெருமாள் அனந்த சயன பத்ம பத்ம அதாவது அனந்த பத்மசயன போனீங்கன்னா அழகாக பள்ளிக்கொண்ட பெருமாளை பார்க்கலாம். முதல்ல தாயாரை பார்த்துட்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா கொடிக்கம்பம் இருக்கும். அந்த கொடிக்கம்பம் எங்கே இருக்கும்னா நடராஜருக்கு முன்னாடி சிறப்பாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ இங்கே எப்பயுமே ஒரு கோவிலில் பார்த்தோம்னா மூலவருக்கு மட்டும்தான் கொடிமரம் இருக்கும். ஆனால் சிதம்பரத்தில் மூலவருக்கும் கொடிமரம் உண்டு. அங்கே இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி, அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கும், அதாவது பள்ளிகொண்ட பெருமாள், அங்கேயும் கொடிமரம் உண்டு. அப்போ இங்கே ரெண்டு பேருமே மூலவரா அப்படின்னா பெருமாளும் நடராஜரும் மூலவரே. எல்லா சிவன் கோயிலிலும் பெருமாள் உண்டு, ஒரு பெருமாள் கோயிலிலும் சிவன் இல்லை. இது வந்து தவத்துடைய உச்சநிலை வரும்பொழுது தான் இதெல்லாம் நமக்கு வந்து புரியும். இது ஏன் இங்கே வச்சுருக்கிறாங்க, இந்த கோயில் ஏன் சிவன் கோயிலில் இவ்வளோ நம்ம சுவாமிகளை பிரதர்ஷம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு சிவன் கோவில் நமக்கு தவத்தை உணர்த்தக்கூடிய அற்புதமான ஒரு இடம். நம்ம தவத்தில் உச்சநிலைக்கு வரும்பொழுது ஓ இவ்வளோ தேவ தேவதைகளை நாம் கும்பிட வேண்டுமா என்பதை நாம் உணரக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த பெருமாளை நம்ம கும்பிட்டுட்டு சிவனை கும்பிடும்போது நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலமா அப்படின்னா கண்டிப்பாக அற்புதமான பலத்தை தரக்கூடியது. பெருமாள் வழிபாடும் சிவ வழிபாடும் யோகத்தை தரும். இரண்டாவது விதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? ஆட்சி பெறுகிறார். வருமான ஸ்தானம் வரக்கூடியது, லாபஸ்தானம் இருக்கக்கூடியது. லாபஸ்தானம் இருந்தாலும் பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புத சுக்கிர சேர்க்கை.
நல்லா இருக்குது. சூரியன் அங்கேயே இருக்கிறார். அப்போ சூரிய புத சேர்க்கை, சூரிய சுக்கிர சேர்க்கை. அப்போ இந்த இடத்துல தொழிலின் மீது கவனம் தேவை. திருமண பாக்கியம் நடக்கும், திருமணம் நன்மையை தரக்கூடியது. அப்போ இந்த இடத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படின்றீங்களே, இங்கே குரு பார்வை இல்லையேனா கண்டிப்பாக சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல குரு வரும்பொழுது, சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல குரு வந்தால் முழு பார்வை, சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல வரும்போது அரை பார்வை, சந்திரனுக்கு 11ஆம் இடத்துல வந்தால் முழு பார்வை. அதனால் சந்திரனுக்கு அதாவது குருக்கும் சுக்கிரனுக்கும், அதாவது குரு பகவான் சுக்கிரன் ரெண்டு பேருமே, அதாவது குருவுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். அதனால் குரு பகவான் சுக்கிரனை பார்க்குறார். அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதி. அந்த நேரத்தில் திருமணத்தை நடத்தி விடுவார், நடத்தி கொடுத்துடுவார். இப்போ இந்த ஆணி மாதத்தில் ஒரு மாதத்தில் நான் எப்படி பண்ணட்டும், இதெல்லாம் நான் ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணியிருக்கணும் இல்லையா? அன்பர்களே, இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்கினாலும் உங்களுக்கு அவர் முடிக்கக்கூடிய அதிகாரம் வரும், முடிப்பார் கண்டிப்பாக. அப்போ நான் இந்த நேரத்தில் தொடங்கினா நன்மையை தருமா? கண்டிப்பாக நன்மையை தரக்கூடியது. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்க, சார் குரு பார்வை இல்லை எனக்கு, குரு அரை பார்வை தான், அதில் நான் எப்படி பண்ணட்டும் அப்படின்னா, குரு அரை பார்வை பார்த்தாலும் முழு பார்வை பார்த்தாலும் குரு பகவான் பார்த்து விட்டால் பார்த்தது தான். நன்மை தருவாரா என்றால் கண்டிப்பாக நன்மை தரப்போகிறார். அதுதான் குரு பகவான். அப்போ என் வீட்டுக்கு அவர் கெட்டவருப்பா, கெட்டதான் செய்வார், என் வீட்டுக்கு அவர் நல்லவருப்பா, நல்லதான் செய்வார், என் வீட்டுக்கு அவர் சுபர், அதனால் சுபத்தை தான் செய்வார். இங்கே குரு பகவான் அப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. குரு பகவான் நேர்மையானவர். அப்போ அந்த நேர்மையானவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, குரு பகவான் நல்ல, அதாவது நமக்கு அவர் சுபராக இருந்தாலும் நமக்கு அவர் பாதகராக இருந்தாலும் அவருடைய வீட்டிற்கு அவர் சுபர் அசுபர் அங்கே அதெல்லாம் கணக்கு பண்ண மாட்டார். குரு பகவான் வந்தார்னா அவர் அவருடைய கர்மாவை செய்துவிட்டு சென்று விடுவார். நாம் என்ன செய்தோமோ அதற்கு தகுந்த கர்மாவை அவர் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். நாம் பூர்வ ஜென்மத்தில் நன்மையை பயத்திருந்தோம்னா இந்த ஜென்மத்தில் நமக்கு எல்லாமே கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு, அப்பா சுபமாறு, சுபிட்சமாறு, ஆனந்தமாறு, தைரியமாறு, வீரியமாறு, பலமாறு அப்படின்றதெல்லாம் வாழ்த்திட்டு நல்லபடியாக அவர் சந்தோஷமாக இருப்பார். பூர்வ ஜென்மத்தில் நம்ம எதையும் செய்யலை, அப்பா இறைவா இந்த ஜென்மத்தில் தான் நான் ஏதாவது செய்யணும் எனக்கு கொடு அப்படின்னா மன்னிப்பு கேட்கும்போது நமக்கு அதுக்குண்டான ஒரு அமைப்பை கொடுத்து விடுவார். நாம் எந்த அளவுக்கு ஆணவமாகவோ அகந்தையோ திமிராகவோ இருக்கிறோமோ அதற்குண்டான தண்டனையும் சேர்த்து கொடுத்து விடுவார். அதனால் நேயர்களே, குரு பகவான் நமக்கு நன்மையை தருவார், நம்மளை பார்த்து விட்டார், நமக்கு யோகத்தை தந்து விடுவார், அந்த மாதிரிலாம் இல்லை. குரு பகவான் பார்க்க கோடி நன்மை. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் கிரகாச்சாரம் நன்மையை பயக்கக்கூடிய அமைப்பில் இருக்குதானா சுக்கிரனுக்கு, அதாவது சுக்கிரனுக்கு 12ல் குரு பகவான், குரு பகவானுக்கு 2ல் சுக்கிர பகவான், அதனால் குருவுக்கு 2ல் புத பகவான், அதனால் குரு சுக்கிர சேர்க்கை நடக்குது. அதனால் திருமண பாக்கியம் இருக்கும். லக்னத்திற்கு அதாவது சந்திரனுக்கு 2ல் கேது பகவான் இருக்கார். சந்திரனுக்கு 2ல் கேது பகவான் இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு சந்திரகேது தொடர்பு, மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம், விரக்தி, வேதனை, வலி, இந்த மாதிரி மன அழுத்தங்கள், இந்த மாதிரி ஒரு இறுக்கமான ஒரு பிடியை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை நடக்கும். அப்போ இந்த சந்திரகேது தொடர்பு இவருக்கு கடுமையை கொடுக்கக்கூடியது. சிம்ம லக்னக்காரருக்கு, கடக லக்னக்காரருக்கெல்லாம் கேது பகவானும் ராகு பகவானும் மிக கடுமையை கொடுப்பார். லக்னத்திற்கு 8ல் ராகு பகவான் இருப்பார். இந்த லக்னத்துக்கு 8ல் ராகு பகவான் இருக்கும்போது இந்த இடத்துல சனி பகவான் ராகு பகவான் சேர்க்க இந்த நேரம் அவருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருவார்னா நண்பர்களுக்காகவோ கலத்திரத்துக்காகவோ அதாவது புருஷர்களுக்காகவும் இங்கே வந்து ஒரு விதமான ஒரு மன அழுத்தம், சஞ்சலம், போராட்டம் இதை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கே சொல்லணும், சிதம்பரம் வழிபாடு, சிதம்பரம் அதாவது பெருமாளையும் நடராஜரையும் வழிபட்டு வாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாக அமையும்.